வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 5ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி 4ல் இருக்காங்க. ஸோ 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ சில நேரங்களில் வந்து கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷனுடைய 8ஆம் இடம்னு கொஞ்சம் அந்த போகிற இடம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்பு தான். எல்லாமே சிறப்பு தான். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியான புதன், ஸோ 2ஆம் மற்றும் 3ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 5இல் இருக்கும்பொழுது நல்லா ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 4ஆம் அதிபதியான செவ்வாய், ஸோ 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 10இல் வக்கரமாக இருக்குது. ஸோ 10இல் வக்கரமாகும்போது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து சின்ன சின்ன லேக்னஸ் இருக்கும். கொஞ்சம் வந்து வருமானங்கள் வந்தாலும் கொஞ்சம் டிலேடாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயார் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குங்க. ஸோ 5ஆம் அதிபதியான குரு, ஸோ 5 மற்றும் உங்களுக்கு வந்து ஏன்னா உள்ள ப்ராப்ளம் என்னென்னா குருங்கிறது வந்து முதல்ல வக்கரமாக இருந்தது, இப்போ வக்கரம் இல்லை. ஸோ அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். அதோட 5 8ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 8இலே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் நெகட்டிவிட்டி தான். குழந்தைங்க வந்து ஏடாவிடமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. யாருக்கு வந்து சிம்ம லக்னம் குரு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவிட்டி வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 6ஆம் அதிபதி, ஸோ 6இல் வந்து சனி, ஸோ 6இல் வந்து சனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி சனி வந்து 7இல் 7ஆம் அதிபதியும் வரும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கொஞ்சம் கருத்து வேறுபாடு சின்ன சின்னதாக வந்து போகும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோமே. என்றைக்குமே வந்து ஒரு சில ராசிகளுக்கு வந்து அது அமையிறதே அப்படி தான் அமையும். அதனால் வந்து ஒன்றும் பெரிய ஸ்ட்ரெஸ் இல்லை. அந்த வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ 7ஆம் அதிபதி 6இல் இருக்கிறதுனால பார்ட்னர்ஸ்க்கு நடுவில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ 8இல் வந்து குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். 8ங்கிறது வந்து குருன்னும் போது கொஞ்சம் பெரும் பணம் சார்ந்த விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதீதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். சில நேரங்கள் வந்து பெருசாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் வந்து நியூட்ரலாக இருக்கிறது நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 10இல் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வக்கரமாக இருக்கிறனால சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய 4ஆம் அதிபதியும் அவரே வரும்போது அம்மாவும் அப்பாவும் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 9இல் ராகு, ஸோ 9இல் ராகுங்கிறது வந்து தூர தேச பிரயாணங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏதாச்சும் ஃபாரின் கண்ட்ரிஸ் போகிறது, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறது, ஏரியா விட்டு ஏரியா போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஏரியாக்கள் போனால் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா போகலாம். ஸோ படிப்பு சம்மந்தமான விஷயங்களுக்கோ, உயர்கல்வி சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாடுக்கு வேலைக்கு போகிறதுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம்.
தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் பிடிவாதங்களை விட்டு கொடுத்துருங்க. ஏன்னா வந்து செவ்வாய் அங்கே வந்து 10ல் வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். நம்ம வந்து எதையும் நான் தான் அப்படிங்கிற ஒரு ஈகோ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது நல்ல சந்தோஷம், குதூகலம், அதுக்கு குறைவே இருக்காது. நல்ல ஒரு ஃபன்னாக ஹாப்பியாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான். குடும்பத்தோட ஒரு ஹாப்பியாக ஒரு மூமெண்ட்டில் ஒரு ஜாலியாக போகிறது, ஃபன்னாக இருக்கிறது, நண்பர்களோட ஒரு உல்லாச பயணம் போகிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்தவரை நான் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, ஏன்னா மெயினாக வந்து வாழ்க்கையினோட பிடிப்பே பார்த்திங்கன்னா இறைவன். ஸோ இறைவனை வந்து நம்ம வந்து மனதாக பிரார்த்தனை பண்ணணும். எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு வைபை வந்து க்ரியேட் பண்ணணும். அதுக்குன்னு வந்து சாமி கும்பிட்றதுக்காக டெய்லி வந்து இந்த படத்தை தொடச்சிக்கிட்டு, ஒரு 10 படம் வச்சுருப்பாங்க, உட்காந்து எல்லாத்தையும் உட்காந்து தொடச்சிக்கிட்டு, உட்காந்து பொட்டை வச்சுக்கிட்டு தீபாதம் காட்டிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன், பெரியவர்கள், ஏன்னா வந்து வயதில் பெரியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிப்பாங்க, எழுந்திரிச்சிட்டு காஃபியை குடிச்சிட்டு, சில பேர் காஃபியோட குடிக்கிறதில்ல. காலையில் வந்து ஒரு 5:30 6 மணிக்கு போனாங்கன்னா அந்த படத்தையெல்லாம் உட்காந்து தொடச்சி பொட்டு வச்சு எல்லாம் முடித்து அந்த தீபாரதெல்லாம் காட்டி அதுக்கப்புறம் அவங்க வந்து சில சோஸ்திரங்கள்லாம் படிப்பாங்க. சில வீட்டில் பழக்கமாக இருக்குது, அந்த சோஸ்திரம்லாம் முடித்து 10:30 மணிக்கு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப தப்பான பழக்கம். ஏன்னா வந்து அவங்க சாமியை கும்பிட்றது வந்து நான் தப்புன்னு சொல்லலை. டெய்லி வந்து ஒரு மேன் பவர் வந்து உட்காந்து எல்லாத்தையும் உட்காந்து தொடச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு சைக்கிக்காக நம்மளை பாதிக்கும். அஃப்கோர்ஸ் அது க்ளீனாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஃபீல் கிடைக்கலாம். பட் என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, உடனடியாக ஒரு விளக்கு ஏற்றுங்க, ஒரு வத்தி ஏற்றுங்க, அப்படியே இறைவனை வந்து ஒன்றுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்லா வைப் வரும். ஸோ முதல்ல வந்து நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போதே ஒரு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நான் வந்து நம்மளை தேடி வராதுங்க, நம்மளாம் தேடி போகணும். நம்மை நாம் மாற்ற மாற்ற எல்லாமே சிறப்பாக அமையும். எல்லோருக்குமே பெரிய வெற்றிகள், ஒரு பெரிய பெரிய நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வாழ்வில் அமையணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.